الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: فاستقم كما أمرت أو كما صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலான் மாதத்தை கடந்து ஷவ்வால் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். புனித ரமலான் மாதத்திலே பள்ளிவாசல்களெல்லாம் நிரம்ப காணப்பட்டது. மார்க்கம் சார்ந்த உணர்வுகள் அதிகரித்திருந்தது. ஆனால் ரமலான் நிறைவு பெறுகிற போது வழமையாக மஸ்ஜிதுகள் காலியாகி விடுகிறது. வணக்கம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கு மட்டுமே உரியது அல்ல. எந்த ஒரு இபாதாத்தும் கொஞ்ச நாள் செஞ்சுட்டா போதும் அப்படி ஒரு போதனை நமக்கு கிடையாது. உங்களுக்கு மரணம் வரை நீங்கள் தொழுகுங்கள். நீங்கள் எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் ஒரு 5 நாள் செஞ்சா போதும், 10 நாள் செய்தா போதும் என்று வணக்கத்திலே இல்லை. நிலையான வழிபாடுகள் என்பதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படைகள். இன்றைக்கு சீசன் வியாபாரத்தை போல ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் தன்னுடைய அமல்களை அமைத்துக் கொண்டு புனித ரமலான் மாதம் விடை பெறுகிற போது எல்லா அமலுக்கும் விடை கொடுத்து விடுகின்ற ஒரு சூழல் தமிழகத்தில் மட்டுமல்ல, பொதுவாகவே இந்த கண்ணோட்டம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நிலையாக இருத்தல் என்பது மிக முக்கியமான விஷயம். தொடர்ச்சியாக இருக்குதல் என்பது மிக அவசியம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திடீர்னு நரைமுடி தட்ட ஆரம்பித்தது. ரசூலாட்ட கேட்டாங்க, உங்களுக்கு நரமுடி வந்துருச்சேன்னு சொல்லி. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷையபத்னி ஹூத், சூரத்துல் ஹூத் என்னை நரைக்க வைத்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. சூரத்துல் ஹூது ஒரு சூரா, அந்த சூரா எப்படி உங்களுக்கு இப்படி தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சஹாபிகள் கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் ஹூதுல அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றான், வஸ்தகிம் கமா உமிர்த்த, நபியை ஏவப்பட்டதுல நீங்க நிலையாயிருங்க, உறுதியாக இருங்க அப்படின்னு அல்லாஹ் என்னை உத்தரவிடுகின்றான். இந்த உத்தரவு என்னை என்னுடைய எனக்கு முடிகளை நரைக்க செய்து விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். அப்போ ஒரு காரியத்துல நிலையா, தாயும் காயுமா, எப்போதும் ஸ்டாண்டர்டா இருத்தல் என்பது ஒரு கடுமையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு என்பது இயல்பான ஒரு சூழலாக இருக்கிறது. எப்போதும் நான் உறுதியாக இருப்பேன் எந்த ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது. இவர் லஞ்சமே வாங்காதவருங்க, எவ்வளவு தர வரைக்கும் 5-10 இல்லை, ஒரு பெரிய தொகையாக இருக்குமானால் அங்கே ஒரு ஊசலாட்டம் ஏற்படுகிறது அல்லவா? ஏதோ ஒரு சூழலை சொல்லி நம்முடைய உறுதித்தன்மையை, ஈமானை, நிலைப்பாட்டை குலைக்கிற பண்பு இந்த உலகத்துக்கு இருக்கிறது.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு காரியத்தை அவர்கள் செய்து விடுவார்கள். ரொம்ப பேணுதலா இருக்கிறீங்க என்று நாம் சொல்லுவோம். அவரிடத்துல அவருடைய குடும்ப காரியங்களில, நிகழ்ச்சிகளில, திருமணங்களில ஏதாவது ஒரு வித்தியாசம் நடந்தா அது நம்ம ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க இப்படி பண்றாங்க என்று சொல்லுவார். ஆஜார், நீங்க எவ்வளோ ஒரு பேணுதலானவர், இது மார்க்கம் நம்ம ஏத்துக்கலையே, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் எல்லாருடைய சூழல்களும் அப்படி இல்லையே, அவர்கள் நம்மை வளைத்து விடுகிறார்கள் என்று ஏதாவது ஒன்றில் அவர் அகப்பட்டு விடுவதை பார்க்கிறோம். மார்க்கம் என்பது அப்படித்தான் பல நேரங்களிலே பல்வேறு நிர்பந்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டு அது விலை பேசப்பட்டதாக வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ரலியல்லாஹு மக்காவில இருந்து பல்வேறு வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு தங்க வியாபாரி. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்து போனப்போ மக்கள் எல்லாரும் வந்து, ரசூலுல்லாஹ் போனா போட்டோம், உங்க நபி போயிட்டாங்க பரவாயில்ல, உங்க நண்பர்கள்லாம் போயிட்டாங்க, நீங்க மக்காவில இருங்க, உங்களுக்கு ரொம்ப ஆர்டர்லாம் கொடுக்குறோம், நீங்க இந்த ஊர்ல இருங்களேன் என்று கேட்டார்கள். ஒரு ஆசை காட்டுறாங்க, இப்படி இருந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இந்த மக்காவில் இருக்கு, நீங்க இந்த மக்கா விட்டு போகாதீங்க, அதாவது இஸ்லாத்தை விட்டு நீங்கள் வந்து விடுங்கள் என்று அவர்கள் சொல்ல வருகிறார்கள். ஷுஐப் அவர்கள் கேட்கவில்லை. அடுத்த நாள் காலைல பார்த்தா அவங்க புறப்பட்டாங்க, ஹிஜ்ரத்து புறப்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க. முதல் நாள் தருகிறேன் என்று சொன்னவர்கள் அடுத்த நாள் மிரட்டத் தொடங்கினார்கள். என்ன கேட்டாங்க வந்து, நீங்க வெளியூர்ல வந்து மக்காவில் வியாபாரம் பண்ண தொடங்குறீங்க, பெரிய அளவுக்கு நீங்க பணம் காசுகளை சம்பாதித்திருக்கிறீங்க, நீங்க இங்கிருந்து போறதா இருந்தா எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் நீங்க போகணும், உங்க ப்ராப்பர்ட்டி எதையும் எடுத்துட்டு போகக்கூடாது. இப்படி மிரட்ட தொடங்குகிறார்கள். முதலாவது செய்தது கொடுத்து அவர்களுக்கு சோதனை, இரண்டாவது எடுத்து சோதனை. எப்படியும் ஈமானை நீங்கள் விட வேண்டும். சொன்னார்கள், என்னுடைய எல்லா பொருளையும் மக்காவில தான் நான் விட்டுட்டு இருக்கேன், எதையும் எடுத்துட்டு போகல. என் வீடு இருக்கிறது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளத்தான் போகிறீர்கள். அந்த வீட்டின் ஒரு பகுதியில என்னுடைய தங்க நாணயங்கள், இந்த ஊரில் நான் செய்த அந்த வியாபாரத்தின் ஒட்டுமொத்த முதலீடு அங்கதான் இருக்குன்னு சொன்னாங்க. மக்காவாசிகள் அப்படியா போய் பார்த்தார்கள். அந்த இடத்துல அப்படியே இருக்குது. எப்படி ஒரு பொய்யை சொல்லாமல் ஏதோ ஒரு இடம் சொல்லியிருந்தால் நாம் தேடிக்கொண்டே இருந்திருப்போம். என் வீடு, என் வீடையும் எடுத்துக்கொள், என் வீட்டின் ஒரு பகுதியில் இந்த பொருளெல்லாம் இருக்கிறது என்று இப்படி சொல்லிவிட்டு போகிறாரே என்று சொன்னபோது மக்காவாசிகள் சொன்னார்கள், தெரியாதா, அஸ்ஹாபு முஹம்மதின் லா யுகதிபூன், முகம்மதின் தோழர்கள் பொய் பேச மாட்டாங்கன்றது தெரியாதா, எனவேதான் அவர் உண்மையை சொன்னார் என்று அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்திப்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன ஷுஐப் ரலியல்லாஹு ஹிஜ்ரத் செய்து போயிருக்கிறார்கள். பார்த்த உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிறந்த ஒரு வியாபாரத்தை செய்து விட்டு வந்திருக்கிறீர்கள், உலகத்தினுடைய எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கோங்க, ஈமான எனக்கு விட்டுருங்க.
ஈமானை எதை கொண்டும் விலை பேசாதீர்கள் என்கின்ற ஷுஐப் ரலியல்லாஹு அவருடைய அந்த சிறந்த செயல்பாடு திருக்குரானின் வசனங்களில் அவர்களை புகழ்ந்து வந்தது என்று பார்க்கிறோம். இப்படி உலகத்திலே சோதனை இருந்து கொண்டே இருக்கும், அதை தாண்டி நிலையாக இருக்குதல், ஈமான்ல நிலையாக இருக்குதல், வணக்க வழிபாடுகளில் நிலையாக இருக்குதல். ஏதோ ஒரு நாள் ஃபுல்லா விடிய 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 லைலத்துல் கதிர்ல தொழுததோட முடிஞ்சு அடுத்த நாள் என்பது ஃபரலே இல்லை என்பதிலிருந்து நம்முடைய வணக்க வழிபாடுகள் நிலையானதாக இருக்கணும். தஹஜ்ஜத் தொழுகிறோம், ஒரு நாள் தொழுதுட்டு ஒரு நாள் விடுறது இல்லை, ஒரு நாளுக்கு எந்திரிச்சு 2 ரக்காயத்து, ஆனால் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த வழிபாட்டிலையும் அல்லாஹ் அதை அக்கல்லுல் அமாலி அத்வமுகா, அமல் ரொம்ப கம்மியா இருந்தாலும் பரவாயில்லை, அத்வமுகா அது தாயும் காயுமாக நிலையானதாக இருக்க வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீசுகளிலே அந்த நிலைத்தன்மை என்பது நமக்கு முக்கியத்துவம் படுத்தப்படுகிறது. நிலையா இருக்கிறது ரொம்ப விஷயம். ஒரு பெரியவர் ஒருத்தர் சீடராக இருந்தார், ரொம்ப நாளா இருந்தார். இருந்துட்டு சொன்னார், உங்களை பெரிய வழி இல்லைன்னு சொன்னாங்க, உங்க கூடயே நான் 10 வருஷம் இருந்தேன், நீங்க வலிமார்கள்னு சொன்னா திடீர்னு பெரிய கராமாத்தெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, திடீர்னு காத்துல பறப்பார், தண்ணியில நடப்பார், இந்த மாதிரி எதையுமே நீங்க செய்யலையே என்று கேட்டார். அப்போது அந்த இறைநேசர் சொன்னார், காத்துல பறக்கிறது பறவையின் வேலை, அது மனுஷன் செய்யணும் என்று எதிர்பார்க்க கூடாது. தண்ணியில போறது வந்து மீன் தான் செய்யும். மனிதர்களிடத்துல நீ என்ன கராமத்து தெரியுமா? சொன்னார்கள், அல் இஸ்திகாமத்து ஹைர்மின் அல்ஃபி கராமா. நிலையா இருக்கிறது வந்து 1000 அற்புதங்களை காட்டுவதை விட சிறந்தது. என்னைக்காவது என்னை வந்து தக்பீர் தஹரீமாவை தப்பி பார்த்திருக்கிறாயா? 10 வருஷத்துல அல்லாஹ் அக்பர் இமாம் தக்பீர் கட்டும் போது நான் இருந்திருப்பேன், அதை தவறி பார்த்திருக்கிறாயா? என்றைக்காவது தஹஜ்ஜத் தொழுகையை நீ விட்டு பார்த்திருக்கிறாயா? தொடர்ச்சியாக கேட்கிறார்கள். இந்த அமலெல்லாம் நிலையாக நான் செய்து வந்தேனே, இதுதான் பெரிய கராமாத் என்று சொன்னார்கள். அந்த ஒரு வலிமார்களுக்காக இருக்கின்ற ஒரு பெரிய தகுதிகளில் உள்ள ஒன்று ஒரு நிலைப்பாடாக இருப்பது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு போகிற போது பிலால் ரலியல்லாஹு இதற்கு முன்பே போய் நடந்து போன சத்தத்தை கேட்டார்களாம். அப்போது பிலால் ரலியல்லாஹு இடத்துல கேட்டார்கள், நீங்க என்ன அமல் செய்கிறீங்க, எனக்கு முந்தி நீங்கள் சொர்க்கத்துல பிரவேசித்திருக்கிறீர்கள், நடந்து கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டபோது பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் எப்போதும் ஒழுவோடு இருப்பேன், ஒழு முடிஞ்சிட்டா உடனே ஒழு செஞ்சிருவேன், எப்போதெல்லாம் ஒழு செய்கிறேன்னா 2 ரக்காயத்து நான் தொழுதுருவேன், தஹிய்யத்துல் ஒழு, ஒழுவுக்காக வேண்டி 2 ரக்காயத்து தொழுவேன், இது நான் நிலையாக செய்து வருகிறேன் என்று சொன்னார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நிலைப்பாட்டின் காரணமாக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். எனவே ரமலானிலே நாம் பெறுகின்ற பயிற்சி என்பது ரமலானோடு முடித்துக் கொள்வதற்கல்ல, ரமலானை தாண்டி நம்முடைய அந்த வருடம் முழுக்க ஆயுள் முழுக்க தொடர்வதற்காகத்தான் அந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே ரமலானில் எந்த ரப்பு இருந்தானோ அந்த ரப்பு தான் இப்போதும் இருக்கிறான். ரமலானுக்கு யார் அல்லாஹோ அவன் தான் இப்போதும் அல்லாஹ். ரமலானை நாம் வணங்கவில்லை, ரமலானை தந்த அல்லாஹுவைத்தான் வணங்கி கொண்டிருக்கிறோம். எனவே ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் நம்முடைய வணக்க வழிபாடுகளும் செயல்பாடுகளும் நம்முடைய இபாதாத்துகளும் ஒரே மாதிரியானதாக நிலையானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரலான தொழுகைகளை நிலையாய் தொழுது வருகின்ற பாக்கியத்தையும் எல்லா அமல்களையும் தொடர்ச்சியாய் செய்து வருகின்ற நல்ல தௌஃபீக்கையும் அல்லாஹ் வழங்குவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.